உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். MY VELICHAM TV.
கவனிக்கப்படாத பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்றார் சுப்ரமணியம். தேசிய ஒற்றுமை அமைச்சின் கீழ் முஸ்லிம் அல்லாத விவகாரங்கள் துறையை அமைப்பதற்கு மலேசிய இந்திய மக்கள் கட்சி முன்மொழிவை பெர்சாத்து பாஸ் தலைவர்கள் நிராகரித்தனர். முஸ்லிம் அல்லாதவர்களின் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் ஒற்றுமை அமைச்சின் கீழ் இருப்பதால், முஸ்லிம் அல்லாதவர்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையையும் பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது இந்துக்கள் தேசிய ஒற்றுமை அமைச்சில் விவாதிக்கலாம் என்று Bersatu Wan Ahmad Faisal Wan Jamal, PAS Afnan Hamimi Taib Azamudden கூறினர். முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையே ஒரு தகராறு இருந்தால் அதை ஒற்றுமை அமைச்சர் மற்றும் மத விவகார அமைச்சர் கூட்டாக கையாள முடியும். MIPP துணைத் தலைவர் எஸ். சுப்ரமணியம், டாப் சவ் you Hui பிரதமர் துறையில் இரண்டு மத விவகார அமைச்சர்கள், ஒன்று முஸ்லிம்களுக்கும் மற்றொன்று முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் குறித்து அரசாங்கம் பரிசீலிக்க முடியும் என்றும், இது முஸ்லிம் அல்லாத நம்பிக்கைகள் சம்பந்தப்பட்ட கவனிக்கப்படாத பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்று கூறினர். அரசாங்க கட்சிகளான அம்னோ, அமானா தலைவர்களிடமிருந்து பின்னடைவை ஏற்படுத்தியது. முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களில் முஸ்லிம்கள் அல்லாத விழாக்கள், இறுதி சடங்குகள் மற்றும் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது தொடர்பான முன்மொழியப்பட்ட வழிகாட்டுதலின் பின்னணியில் எழுந்தன.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.